ஒரு விதமா பண்ணிக்கிட்டே போறாரு, ஒரு விதமா போய்கிட்டே போறாரு. லைக் நம்ம அதாவது நான் வந்து டோட்டா தான் வந்தேன். சரி எங்கேயாச்சும் பாட்டு தேவையில்லாம இருக்கும் போட்டு கலாய்க்கலாம். அந்த சீன்லாம் இங்க இல்லவே இல்லை மாமா. பட் அவன் வேற மாதிரி இருக்கு, வேற மாதிரி சம்பவம் இருக்கு உறுதி. அதாவது எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் படம் போகும்போது எப்படி தெரியுமா, இது என்னன்னா படம், இது நம்மளை வந்து ஒரு மாதிரி நெகட்டிவா வந்து போர்ட்ரேட் பண்ணுது. ஏன்னா ரிபப்ளிக்னு ஒரு புதுசா ஒரு கண்ட்ரி உருவாக்குனா, ஏன்னா ரஷ்யாக்கே இந்த ஐடியா இருக்காது. எப்படி ரஷ்யாக்கே இந்த ஐடியா இருக்கு, சைனாக்கு இந்த ஐடியா இருக்காது. திடீர்னு வந்துட்டு இல்ல ஐயோ இது புதுசான ரிபப்ளிக்னு ஒருத்தர் கொண்டு வரானுங்க, ஐயோ இந்தியாவை தாக்க போறாங்களா அப்படின்னு. பட் ஆனா எந்த நாடு வந்தாலும் இந்தியாவில அசைக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட will power வந்து யாருக்குமே இருக்காது. ஒண்ணு டஃப் கொடுக்கணும் அப்படின்னா அது சைனாக்கு மட்டும் தான் கொடுக்கணும், இல்லைன்னா ரஷ்யாக்கு மட்டும் தான் கொடுக்கணும்.
நிறைய கேரக்டர்ல இருக்காங்களே, எல்லாரும் நல்லா யூஸ் பண்ணி.
ஐயோ வேற மாதிரி பண்ணிருக்காங்க. நட்டு சார் சூப்பரா பண்ணிருக்காங்க, ஹீரோயின் செம்மா பண்ணிருக்காங்க, நாசர் சார் செம்மையா பண்ணிருக்காங்க. அண்ட் மோர் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட என்னோட ஃப்ரெண்ட் வந்து அந்த ஹிப்ஹாப் தமிழோட அடியால பண்ணிருப்பான். வந்து குச்சியை தூக்கிட்டு லாஸ்ட் சீன்ல வருவான், செம்மையா பண்ணிருந்தான். அவன் பேர் மறந்து சரி டக்குன்னு வர மாட்டேங்குது. ஆனா அவனுமே செம்மையா பண்ணியிருந்தான். முனிஷ்காந்த் அப்பா ஆளுதான் வந்து காமெடி பீஸ் மாதிரி, ஹே நான் யாரும் தெரியுமாடா அப்படின்ற மாதிரி ஒரு வில்லன் மாதிரி வந்து செமையா கெத்தா சீன் பண்ண. ஆனா எங்க போனாலும் சுத்தி சுத்தி மிலிட்ரி தான் வந்து நின்றுச்சு. செகண்ட் ஹாஃப்ல ஏதோ லேகா இருக்குன்னு நான் யோசிச்சேன். லேகல அந்த சீனே அங்க இடமே கிடையாது. பட் அவ்வளோ அருமையா இருந்துச்சு. உலக போர் எதனால நடக்குது, அந்த கரன்சி எப்படி கரப்ட் ஆகுது, எப்படி மக்களை காப்பாத்துறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் கதையே ஃபுல்லா இருக்கு. ஓவராலா வந்து படம் ஒரு சூப்பர் ஹிட் படம். hip hop tamizha வந்துட்டு நான் காலையில பார்த்தேன் சார், ஒரே ஒரு போட்டோன்னு மனுஷன், தங்கமான மனுஷன் கொடுத்துட்டு போனாரு. வாங்க தம்பி வாங்க தம்பி அப்படின்னு. உண்மையில எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் தான் சொல்லுவேன். காலையில மீட் பண்ண படம் நல்லா இருக்குனாரு. காலையில ஒரு பாட்டுமே பாடினாரு உள்ள தேட்டர்ல. அது வந்து பெரிய விஷயம், அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு hip hop tamizha அடுத்த ஒரு தனுஷ் ஈக்குவலா வந்து வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. படம் சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. அண்ட் மோரோவர் வந்துட்டு வில்லன்ஸ் இல்லைன்னா ஒரு மொட்டை வந்து தேட்டர்ல வந்து அப்படி இப்படி போயிட்டு இருந்தா யாரா அந்த வில்லன் தான் அவர் செகண்ட் ஹாஃப்ல வட்டா அந்த இது கௌரியா சம்திங் சொன்னாங்க. கௌரி அந்த மொட்டை வந்து அதுவுமே நல்லா பண்ணிருந்தாங்க. நெகட்டிவ் பண்றதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஒவ்வொரு கேரக்டருமே ரசிச்சு ருசிச்சு செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க, அவ்வளோ சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க. வேற ஏதாவது பண்ணா நீ கேட்கலாம்.
கண்ணு பாம்பள.
சிஜி ஒர்க்ஸ்லாம் எப்படி இருக்கு?
அந்த புலி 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 இந்த புலி ஃபர்ஸ்ட் அந்த புலி அடக்கிறதுமே வந்துட்டு ஏதோ காமிச்சாங்க.
ஆ
காமிச்சிட்டு புலி கை காமிச்சா போயிடுது. அது கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா புலி எந்த புலியுமே கை காமிச்சாலும் போகாது. மேபி அது கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியாதெல்லாம் இருக்கும்.
ஓகே, வார் படம்னு சொன்னீங்க, இது பீரியாடிக் ஃபிலிம் மாதிரி இருக்குமா அந்த வார் படம்னு?
எனக்கு ஆக்சுவலி நிறைய சிஜி ஒர்க்ஸ் இருக்கு. ஒரு சில சிஜி ஒர்க்ஸ் என்னால நம்ப முடியல. பட் ஆனா அவங்களுக்கு என்ன இதுவோ அதை வச்சு தான் எடுத்திருக்காங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சிஜி பக்காவே தெரிஞ்சு, செட்டு வந்து பக்காவே தெரியுது. ஏன்னா இதெல்லாம் வந்து வெளியே எடுக்க முடியாது. நிறைய பாம்பு பிளாஸ்ட் தான் நிறைய நடந்துச்சு. அது எல்லாமே சிஜி ஒர்க் பக்காவே தெரியுது. பட் ஆனா அது கொஞ்சம் தெரியாம பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் இப்போ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு சொல்லலாம், எப்படி பண்ணிருக்கு?
அந்த ஒரு சாங் அப்படியே ஒரு ஃப்ளோல போவோம்ல, அந்த பிஜிஎம் தான். அந்த ஃப்ளோ நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. இதையும் ஒருத்தன் குறை சொல்லுவான், அவனுங்கெல்லாம் வந்து இப்படி குறை சொல்லுவான். அதெல்லாம் வந்துட்டு நான் பேர் சொல்ல இல்ல, பேர் சொல்ல விரும்பல.
அப்படின்னா புரியல ப்ரோ.
அப்படி ஒருத்தன் குறை சொல்ல, இவன்லாம் எதுக்குடா படம் எடுக்கிறான், இவனெல்லாம் பார்த்த உடனே நான் வெட்டுவேன்டா அப்படின்னு சொல்ற ஆளுங்களுக்கு நான் சொல்றேன். அப்படின்னா உங்களுக்கு படம் பார்க்க தெரியல தான். சரிங்களா? நன்றி.
10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
10க்கு 10 கொடுக்கலாம் ப்ரோ. இல்ல இல்ல, நான் சீ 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 நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் பேர் சொல்லி யாரையுமே நான் திட்டவே மாட்டேன். படம் பார்க்க தெரியலன்னு தான் சொல்லுவேன், படம் ரிவ்யூ பண்ண தெரியலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தையும் வந்து குறை சொல்லுவாங்க, ஐயோ இதோ ஒரு படமா, ஐயோ இதோ நல்லாவே இல்லை, ஐயோ இதெல்லாம் ஒரு படம். போது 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 பார்த்து பார்த்து கேவலமா பேசுறாங்க. கமெண்ட்ல அசிங்கமா கழுவி கழுவி ஊத்துறாங்க. இல்ல கமெண்ட்ல உண்மையிலே நல்லா இருக்க படத்தை கூட நீங்க நம்பி வந்து படம் பார்க்க முடியல, அவ்வளவு கேவலமா ரிவ்யூ பண்றாங்க. உண்மையிலே மனசு கஷ்டமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. ஆனா உங்களை சொல்லி குத்தம் இல்ல, பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க, பேசுறது தானே போடுவீங்க. இல்ல இல்ல அப்படிதானே? சரி நன்றி.
பேர் சொல்லிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இல்ல இல்ல எதுக்கு, இல்ல எதுக்கு நமக்கு.